பெரும்பாலான டயபெட்டிக் பேஷண்ட்ஸு காஃபிலேயோ டீலேயோ ஒரு ஆஃப் சுகர் போடுறது பழக்கமாக வச்சுருப்பாங்க. இது மிகப்பெரிய தவறாக? இதனால் நம்மளோட diabetes control பெருமளவில் மோசமாயிருமா, இல்லை பெரிய பிரச்சனை இல்லையா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துலாம் வாங்க. பொதுவாக ஒரு பிளாக் டீயோ பிளாக் காஃபியோ குடித்தா ஜீரோ கேலரி தான். ஏன்னா டீ தூள்லையோ காஃபி பொடியிலையோ கலோரிகள் கிடையாது. ஆனால் அதுவே அதில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துற பால்லையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துற சுகர்லையும் தான் வருது கலோரிகள். மில்க் டீயோ மில்க் காஃபியோ வித்தவுட் சுகர் குடித்தோம்னா round about seventy five calories ஒரு கிளாஸ் டீக்கு. அதுலேயே ஒரு சுகர் சேர்த்துனோம்னா ஒரு ஸ்பூனு, அப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு செவன்ட்டி ஃபைவ் கேலரிஸ் வரும், நூற்றம்பது கேலரி. அதாவது சுகர் போட்டு ஒரு டீ சாப்பிட்றதுக்கும் சுகர் போடாமல் ரெண்டு டீ சாப்பிட்ற கணக்கு வரும். ஸோ இப்படி இருக்கும்பொழுது சராசரியாக ஒரு மனிதருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கலோரிகள் தேவை. அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னர் மூணுக்கும் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கலோரி ஒதுக்கிட்டோம்னா மிச்சம் இருக்க நானூறு கலோரிகள் தான் இந்த டீ காஃபிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் காலையில் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ சாப்பிட்ற, ரெண்டு டீ மட்டும் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சுகர் சேர்த்து சாப்பிட்றதுல பெரிய குற்றம் ஆகிடாது. அதே ஒரு நாளைக்கு நாலு டீ அஞ்சு டீ சாப்பிட்றதா இருந்தால் பெட்டர் சர்க்கரை போடாமல் சாப்பிட்டுங்க. நீங்கள் ஒரு பத்து டீ சாப்பிட்ற ஆளாக இருந்தால் பிளாக் காஃபியோ பிளாக் டீயோ சாப்பிட்டுக்கிறது புத்திசாலித்தனமாக இருக்கும். நிறைய டீ சாப்பிட்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.